வாஞ்சையோடு கேட்கிற ஒவ்வொருவர் மீதும் இயேசுவின் இரத்தம், இயேசுவின் ஆணி பாய்ந்த கரம் இப்பொழுது வைக்கப்படுகிறது. Out! Lucifer spirit.
Join us for a powerful and life-transforming service as Pastor Nelson Jasper ministers healing and deliverance with the anointing of the Holy Spirit. Witness the miraculous power of God as chains of sickness and experience personal breakthrough. This is an opportunity for you to receive divine healing, emotional restoration, and spiritual freedom. Through prayer, prophetic declarations, and the laying on of hands, Pastor Nelson Jasper will guide you to a place of complete restoration and deliverance. Whether you are battling physical ailments, emotional wounds, or spiritual attacks, this event is designed for your total healing. Bring your family and friends. Don't miss this powerful time of deliverance and restoration. Amavasai Deliverance Meeting at six p m Venue, Teshua Grace Tabernacle, number nine, Lourdu Mada Street, Nagalkani, Chromepet, Chennai forty-four. Contact us, nine six two nine seven zero six seven two four, nine six two nine seven one zero nine two one. God bless you.
உங்களுக்கு ஒரு மனுஷன் மந்திரவாதம் செய்துவிட்டால் முதல்ல சொப்பனத்தில் தான் அறிகுறி வரும். சொப்பனத்தில் என்ன அறிகுறி வரும்? பாம்பு துரத்திட்டு வர மாதிரி இருக்கும், இல்லை முதல்ல துரத்திட்டு வர மாதிரி இருக்கும், இல்லை நாய் கடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை பூனை பெறான்ற மாதிரி இருக்கும், இல்லை தவளை வரலாம், இல்லை என்ன கலரில் வேணாலும் ஸ்னேக்ஸ் வரலாம், இல்லை எப்படி வேணாலும், இல்லை நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கலாம், இல்லை செத்தவர்கள் மரித்தவர்கள் உங்களுடைய சொப்பனத்தில் வரலாம். இது எல்லாம் சொப்பனத்தில் அறிகுறியாக இருக்கும். இல்லைன்னா விக்கிரக ஆவிகளே வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைரக்டாக வந்து மோதும். ஒரு முறை என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கூட்டத்திற்கு நான் சென்றேன் பாருங்க. அந்த கூட்டத்தில் வரிசையில் நிறைய ஜனங்கள் வந்து என்கிட்ட வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட அம்மாவுக்கு ஜெபிக்கும் பொழுது வயிறு பெருசாக வயிறு வீங்கி வந்து வந்தார்கள். அவங்களுக்கு நான் ஜெபிச்ச அந்த இன்ஸ்டன்ட்டில் இந்த வயிற்றில் இருக்கிற கிரியைகள் வெளியானது. அந்த பிசாசையும் துரத்தி விட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. சரி, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஒரு மாதம் கழித்தது. மறுபடியுமாய் அந்த போதகர் மீண்டுமாய் எங்களுடைய சபைக்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது நான் அந்த சபைக்கு மீண்டுமாய் நான் கடந்து செல்லும் பொழுது என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் காரில் போயிட்டு இருக்கேன். அந்த சபைக்கு போகக்கூடிய முந்தின நாள் இரவு நேரம் நான் படுத்து உறங்கி கொண்டு இருக்கும் பொழுது என் சொப்பனத்திலே ஒரு ரெட் கலர் சாரி கட்டிட்டு ஒரு லேடி வரா. வந்து சொல்கிறா, நீ என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற, கையில் வச்சிருக்கா, உன்னை குத்தி கொல்ல போகிறேன் அப்படின்னா. உடனே நான் வந்து அதை பிடிச்சி பேப்பர் மாதிரி உருட்டி தூக்கி போட்டேன். உடனே அந்த பேய் பதறி போச்சு. அதுக்கப்புறம் கடப்பாறை எடுத்துகிட்டு வருது, அதையும் சுருட்டி போட்டேன் அந்த சொப்பனத்தில். உடனே அந்த பிசாசு சொன்னிச்சு, நான் உன்கிட்ட தோற்று போயிட்டேன், நான் போகிறேன்னு சொல்லி போயிடுச்சு. அடுத்த நாள் அந்த கூட்டத்திற்கு நான் கிளம்பி செல்கிறேன். அந்த குறிப்பிட்ட கூடுகைக்கு நான் செல்லும் பொழுது அந்த அம்மா மறுபடியும் வயிறு வீங்கி தான் அந்த அம்மா வந்திருந்தாங்க. அவங்களுக்காக நான் செபிக்கும் பொழுது அந்த விக்கிரக ஆவி உள்ளார இருந்து அந்த விக்கிரக ஆவி சொன்னிச்சு, யோ நான் சொப்பனத்தில் வந்து உன்னை மேற்கொள்ளான்னு நினச்சேன், ஆனால் நான் தோற்று போயிட்டேன். உனக்கு நான் சூனியம் வச்சேன், ஆனால் நான் தோற்று போயிட்டேன், நான் ஓடிடுறேன் அப்படின்னு சொல்லி ஓடிடுச்சு. பாருங்க, இதை நான் இந்த உதாரணத்தை எதற்காக சொல்றேன் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு யாராவது சூனியம் செய்வார்கள் என்றால் முதலாவது தேவன் கொடுத்த கிருபை வெளிப்பாடு அவனுக்கு வந்து சொப்பனத்தில் ஆண்டவர் வெளிப்படுத்திடுவார். இது வந்து முதல் அறிகுறி. அப்ப இந்த தீய அறிகுறிகள்லாம் வரும் பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் தேவ பிள்ளைகளே.